வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம அதாவது சாய் தஷ்வந்த் அப்படிங்கிற பேர் வந்து DC விலாகில் இந்த சீசன் 8ல பயங்கரமாக போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை சார்ந்த Rajan, அவர் பேர் என்ன, இது அவர் அந்த ராஜன்கிறது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு. அவர் வந்து மிலிட்டரியில் ஒர்க் பண்ண ஒரு மனிதர். அவர் இப்போ எனக்கு 2-3 நாள் முன்னாடி ஒரு கால் வந்தது. நீங்கள் மீண்டும் வரணும், இல்லை நான் உங்களை பார்க்க வரவா அப்படின்னு சொல்லி அவங்க பையன் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. இல்லை இல்லைங்க நானே வரேன், பட் நான் ஒரு 2 நாள் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போயிருந்தேன். அவங்க இல்லை மீண்டும் நான் யாரையா கூப்பிட்டு போகலாமா அப்படின்னு ஒரு இது கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பேனாவை பரிசாக கொடுத்தாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இது வந்து அப்பாவோட நினைவாக இருக்கிற இது, ஆனால் ஒரு முறை எங்களை சொல்லிட்டு இது வந்து DC சார்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். ஸோ அது வந்து எனக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப அதாவது ஒரு எமோஷ்னல் இதாகிடுச்சு எனக்கு. நான் இத்தனை நாள் அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. பட் நான் என்ன அவர் சொன்ன பாட்டை பாடியிருப்பேன், இல்லை ஒரு சில விஷயங்கள் செஞ்சுருப்பேன். அவர் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சார் இவரை தூக்குங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இல்லைன்னா இவங்க நல்லா பண்ணுறாங்க. நான் வந்து ஒரு 10 பேர் லிஸ்ட்டு கேட்டேன். முத முதல்ல அந்த 10 பேர் லிஸ்ட்டை கொடுத்தவர் அவர் தான். நிறைய பேர் இவங்க நம்ம சபிதாலேருந்து நிறைய பேர் பேரெல்லாம் அவர் கொடுத்துருந்தார். நல்லவங்க பேர், நம்ம இவர் அவர் பிருத்திவிராஜ், பவித்ரன், ஸ்ரீ, நிறைய பேர் பேரை லிஸ்ட் கொடுத்துருந்தார் அவர். அப்போ அவருக்கு பிடிச்சவங்க பேர் சிவசக்தி பேரை கூட சொல்லியிருந்தார் நினைக்கிறேன். அப்புறம் அந்த இன்னொரு பையன் ஆக்டிவா இருந்தார், அவர் கூட இப்போ குரூப்ல இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் பேரு எல்லாரோட பேரையும் போட்டு கொடுத்துருந்தார். பட் அதே அதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா எனக்கு வந்து முதல்ல அவர் அனுப்பக்கூடிய அவர், அப்புறம் யாரையாவது நான் ரிமூவ் பண்ணாலோ இல்லை வேற ஏதாவது நம்ம பண்ணிட்டோம்னாலே, சார் அவங்க நல்லவங்க தான் சார், விடுங்க சார் ஒரு தடவை அப்படிம்பார். நான் திருப்பி அவங்கள ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கேன். நான் அது மாதிரி என்கிட்ட அந்த பாட்டு, அவங்க மனைவிக்கு பிடிச்ச பாட்டுன்னு ஒரு பாட்டெல்லாம் கொடுத்தாரு, அதை நான் பாடியிருக்கேன். ஸோ இதெல்லாம் இம்ப்ரெஸ் ஆகிட்டு என்ன பண்ணாருன்னா, எஸ் welcome welcome Jeevitha, வாங்க ஜீவித். எனக்கு வந்து ஒரு ஒரு அந்த இம்ப்ரெஷன் இருந்தது. பட் ஆனால் அந்த அதுக்கு பிறகு நடந்த சில சம்பவங்களை எனக்கே என்னடா அது, நான் வந்து அவர்கிட்ட லொக்கேஷன்லாம் கேட்கும்போது அவர் ஒன்றுமே சொல்லலைன்னா எனக்கு கொஞ்சம் வெறுப்பாயிடுச்சு, நான் விட்டுட்டேன். பட் அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வர சொல்லி இதுவெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அப்போவே கொடுத்துருக்கணும் சார், நான் வேற ஒரு இதில் நானும் மறந்துட்டேன், நீங்களும் சீக்கிரம் போன்னு போயிட்டீங்க, அதெல்லாம் நான் திரும்ப உங்களை வர சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் அந்த பென் ஃபோட்டோவில் போட்டிருக்கேன், பட் என்னோட ஷர்ட் பாக்கெட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம அதை என்னோட வச்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சிருக்கேன்.
ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவு பரிசாக, அதாவது ஒரு மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற பென். இப்போ நான் வந்து நீங்கள் கூகுள் இதில் போட்டால் கூட, அமேசானில் போட்டால் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இப்போவும் வந்து நார்த் இந்தியாவில் கிடைக்குங்கிறாங்க. மிலிட்ரி இது இருக்கு இல்லையா, கேன்டீன்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பென். நீங்கள் தலைகீழ் இப்படி மாத்தினீங்கன்னா கத்தி மாதிரி இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பென் மாதிரி இருக்கும். அந்த பென் வந்து என்னால் எனக்கும் தெரியல சார், அவர் கொடுத்தாரு, நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். அந்த பென் வந்து அந்த ரீஃபில் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. நானும் திருப்பி திருப்பி பார்த்தேன். அது யாராவது அந்த டெக்னீஷியன்ட்ட தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பேனா எழுதுறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அது ரீஃபில்லாம் மாற்றலாமா, ரீஃபில் மாற்றலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. விலை உயர்ந்த பென் அப்படிங்கிறத விட மதிப்பு மிக்க பென் அப்படிங்கிறதா, விலை மதிப்பற்ற பென் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது அப்படி ஒரு பேனாவை எனக்கு கொடுத்து, மிலிட்ரியில தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்களாம் அந்த பென். அதுவே எனக்கு தெரியாது. இதை கொடுத்தாங்க, கொண்டு வந்தா அதை நான் பார்த்தா அது ஏகப்பட்ட ஹிஸ்ட்ரி அமைச்சிருக்காரு அவரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை பார்க்கும்போது. பட் இதெல்லாம் ஒரு, அதாவதுங்க நம்ம இப்போ DC விளாக்ல வந்து வியூஸ் போகல அப்படின்லாம் ஒரு குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க. அதாவது நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு ரசிகர்களும் வந்து முத்துக்கள் மாதிரி தான். நான் யாரையுமே நெகட்டிவாலாம் பார்க்கவே மாட்டேன். இப்போ நம்மளை மீறி சில விஷயங்களை பேசும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கோவம் வரும். நான் உங்களை எல்லாரையுமே நம்ம டிஸ்கஷன்ல ஃப்ரீயா விட்டுருக்கேன், ஃப்ரீயா பேச வச்சிருக்கேன் உங்களெல்லாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நான் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணது காரணம் என்ன அப்படின்னா, நம்மளே சில இடங்களை ஏமாந்துட்டோமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்த போது தான் நான் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டியதை பற்றி ஒரு சிலர் அதனால வெளியில போனாங்கிறதையும் பார்த்தேன். பட் இதை மீறி நம்ம DC விழாக்குக்காக இப்போ வெளியில போகாம இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப, நான் அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில நேரங்களில் நம்ம மனஸ்தாபங்கள் இருக்கும், அந்த மனக்குறைகள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிறதான். நான் போன வருஷம் ஒரு 8-10 பேர் எங்களோட இருந்தாங்க, சிவசக்தி உள்பட. அவங்கள்ட்டலாம் கூட நான் இப்போ கொஞ்சம் நல்லா பேசிட்டு இருக்கேன், சாட் பண்ணிட்டு இருக்கேன் இண்டிவிஜுவலாக. அதான் எங்கள் டைம் இல்லை சார், எங்கள் பசங்க படிக்கிறாங்க, இது ஒரு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்கேன். ஏன்னா திரும்பவும் அந்த ஒரு விஷயத்த ரீஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ புதுசாக வந்த இவர் சதீஷ், இப்போ இவங்க அவர் பேர் என்ன, ஸ்ரீ திருப்பதி ஸ்ரீ இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பட் எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப்ல இருக்கிறவங்க. ரெண்டாவது நம்ம சேனலுக்கு வரமாட்டாங்க, பட் அவங்க வாட்ஸ்அப்லேயே நிறைய பேசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை அவர் சாய் தஷ்வந்த் இருக்கும் போல நீங்க வாங்க கூப்பிடுவாரு எங்களை அப்படின்லாம் ஜீவிதா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஜீவிதா வந்து எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, இல்லை சார் DC vlog வாங்க முதல்ல, எல்லாரும் அவங்க சார் லைவ் போட்டிருக்காரு, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி உரிமையோட கேட்கக்கூடிய நபர், அதனால எல்லாரும் அங்கே ஓடி வருவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அது எனக்கு ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவா இருந்தது. ஜீவிதா தான் என்கிட்ட சொன்னாங்க. அவங்க அவர் சாய் தஷ்வந்த் நேரடியா நான் பேசுனது இல்லை, பட் அவர் நிறைய வாட்ஸ்அப்ல நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, பேசியிருக்கேன். வாட்ஸ்அப்ல வந்து அவர் சொல்றதுக்கு நான் மதிப்பு கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கோங்கிறது வந்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். எந்த ஒரு விஷயத்துலையும் நமக்கு ஒரு நினைவு பரிசு அவர் கொடுத்துட்டு போகணும்னு ஆசைப்பட்டது வந்து அவர் ஏதோ ஒரு பையன்கிட்ட சொல்லியிருக்காரு போல் இருக்கு, அவரு எனக்கு அது கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு என் கைக்கு வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை பார்க்கறதுக்கு. நானே கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன். அதுதான் அந்த போட்டோவும் போட்டேன் நான்.
S Jeevitha, S Sathish, S Vadivel வாங்க. எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் குட் நைட் சொல்ல போறோம். இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது இன்னைக்கு டே வந்து. ஏன்னா நம்மளுக்கும் அதாவது நம்ம தேடி ஒரு பெரிய சொத்து எழுதி கொடுத்தாங்க அப்படின்றதுலாம் இல்லை. அந்த பேனாவின் மதிப்பு அப்படிங்கிறத கூட நான் பார்க்கல. அது ஒரு நல்ல மதிப்புள்ள பேனாவாக தான் இருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு மனசு இருக்கு இல்லையா, அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்றேன் நான். அதுதான் அதை வந்து நம்ம மரியாதை செய்ய வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது. நான் எப்பவுமே குரூப்ல கூட சொல்லுவேன், யாராவது கொஞ்சம் தரக்குறைவாக இல்லை வேற மாதிரி பேசினாங்க அப்படின்னா, இல்லைங்க அப்படி பேசாதீங்க, நம்ம அதை வெரிஃபை பண்ணுவோம் முதல்ல அப்படின்னு சொல்லுவேன். இதோட அந்த அல்டின்னு ஒரு பையன் வந்து கொஞ்சம் மரியாதை குறைவா பேசிட்டாரு அப்படின்னாலும் அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட வேற ஃபோன்ல எல்லாம் பேசினேன். பட் இருந்தாலுமே அவர் செய்த சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, இல்லப்பா வேண்டாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருமே நான் முயற்சி பண்ணுவேன், முயற்சி பண்ணி ஒரு நல்ல வழி கொண்டு வர்றதா நம்முடைய வேலையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதுல சில தவறுகள் செய்யும்போது நமக்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த ஹாய் விக்கி வாங்க. எங்க விக்கி, ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க? உங்களோட இது கிரிக்கெட் இதெல்லாம் என்னால் லைவ் பண்ண முடியல, நேரம் இல்லை, அதனால தான் நானும் பண்ணலை. கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயாக இருப்போமே அப்படின்னு தான். ஆமாம், after long time you are coming here. Yes yes, உண்மைதான். ஸோ அந்த ஒரு எமோஷனல் மூமெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு இப்போ இன்னைக்கு தான் ஃபீல் ஆச்சு. அன்னைக்கு கூட போகும்போது சரி நம்மளே என்ன பண்றோம்னா இது ஏதோ ஒரு சந்தேகத்தோட போறோமாடா அப்படிங்கிற மாதிரி போவோம். பட் இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்தது. அதனால தான் அதுக்காக வீடியோ போட்டேன். நான் இல்லைன்னா போட மாட்டேன், உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். பட் நமக்கு வந்து ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக அது இருந்துச்சு அப்படிங்கிறது தான். நான் வரதுக்குள்ள லைவ் க்ளோஸ் பண்றேங்கிறீங்களே, இருக்கிற கண்டென்ட்டே ஒன்றும் இல்லை விக்கி. இருக்கிறது 8 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுறதே கஷ்டமா இருக்கும். நான் இன்னைக்கு நிறைய பேசுவேன். பட் அவர் என்கிட்ட கேட்ட பாட்டெல்லாம் நான் திரும்ப கூட பாடணும்னு நினைப்பேன். ஸோ உங்க எல்லாருக்கும் அது வெறுப்பாயிடுமோ அப்படின்னு தான் நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இருந்தேன். பட் இன்னைக்கு பாட முடியாது. பட் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நாளைக்கு இருப்பேன். பட் சனி ஞாயிறு ஊர்ல இல்லை, இருந்தாலும் நான் ஏதோ பாட முயற்சிக்கிறேன் அப்படின்னா அடுத்த வாரம் பார்க்கலாம். உங்களுக்கு கிஃப்ட் பண்ணது யாரு? அதான் அவர் அந்த Rajan சார் அவரு பையன் வந்து கொடுத்தாரு. அவர் எங்க உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால எனக்கு கிடைச்சிருக்கு. எதுவுமே அதாவது நம்ம கிடைக்கிற பொருள் இருக்கு இல்லையா, அது விலை மதிப்பற்றது அப்படின்றது காரணம் வந்து அவங்களோட அந்த மனமும் வந்து கொடுக்கறது இருக்கு இல்லையா. இது இருக்கிறது ஒரே ஒரு பொருள் தான், ஒரே அந்த பேனா. அவர் அந்த மிலிட்டரியில் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ண பேனா, அது எங்கிட்ட தான் கொடுக்கணும், நீ எல்லாம் வச்சுக்காதப்பா அவர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது அது நமக்கு ஒரு மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாதுங்க. பேசுறது கூட கிடையாது. வாட்ஸ்அப்ல தான் அவரை பார்த்துருக்கேன் நான். ஆமா, நான் பேசுறது கூட இல்லை, மெசேஜ் அனுப்புவார், நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு எனக்கு. அதுதான். வணக்கம் வணக்கம் ஹேமா, எப்படி இருக்கீங்க? ஹேமலதாமா எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டாச்சுங்க தான், மணி 11:30. நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஸோ அந்த அந்த உரிமைகள் அப்படிங்கிறது வந்து நமக்கு வரும்போது, அதாவது இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, உங்களை தேடி ஒரு பொருள் வருது, அதுவும் அந்த நபர் வந்து உயிரோட இல்லை அப்படின்னா அதை நம்ம கிடைக்கிறது இருக்கு இல்லையா, அந்த அந்த அன்பு வந்து மிக முக்கியமானதும் கூட. அதை தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் கொஞ்சம் மனசு வந்து சங்கடமாயிடுச்சு அப்படிங்கிறத விட ஒரு சந்தோஷத்தின் உச்சம் அதுதான். அதனால சொன்ன விலை மதிக்க முடியாத பொருள் அது, எதுவாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறது. ஸோ அதை நான் கண்டிப்பாக தொடர்ந்து யூஸ் பண்ணுவேன், என் கூடவே வச்சுப்பேன் அப்படிங்கிறது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம எங்கே போனாலும் அதை தொலைக்காம பார்த்துக்கணும். என் பேக்கெட்லேயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன், இல்லாட்டி என் ட்ராயரில் வச்சிருவேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது என்னோட இருக்கும் எங்கே இருந்தாலும். ஓகே கைஸ், அவ்வளோதான். மற்றபடி இப்போ DC vlog பொறுத்த வரைக்கும் நம்ம திருப்பி பிபி ரிவ்யூ கண்டிப்பாக பண்ணுவோம் வரும் சீசன் 9ல. ரெண்டாவது வந்து அந்த இது அல்டிமேட்லாம் கிடையாதுங்க, அல்டிமேட் அக்கௌண்ட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு, ஏன்னா மார்ச் 31க்குள்ளே எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் வரலன்னா அது இருக்காதுன்னு சொன்னேன் நானும். அது இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ எனக்கு செய்திகள் வருது. ஆமாம், லாஸ்ட் ஸ்பீக்கர்ஸ் நிறைய இருந்தாங்க. ஆஃப்டர் பிபி கூட 2 hours live போகும். இப்போ என்ன ஆச்சா சீசன் 9ல பாருங்க, தெறிக்க விடுவோம். அவ்வளோ ஸ்பீக்கர்ஸ் வரப்போறாங்க. ஏன்னா அவ்வளோ அது வரப்போறாங்க. செலிபிரிட்டிஸ் வந்து DC vlog இல்லை டீசென்ஸ்ல பண்ணலான் இருக்கேன். செலிபிரிட்டி ரிவ்யூ பிளான் பண்றேன் இந்த முறை. அது அநேகமா லக்ஷ்மி மேடம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் இங்கே ஆஸ் யூஷுவல் உங்களோட தான் இருப்பேன். பட் நமக்குமே இந்த முறை மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கும். ஏன்னா கடந்த முறை நான் வந்து கொஞ்சம் லேசியா இருந்தேங்கிறது தான் பிரச்சனை. இந்த முறை தெறிக்க விட்டுருவோம். சீசன் 9 வந்து DC vlog வேற லெவல்ல போகும். அதுக்கு நீங்க உங்களோட உதவிகள், எல்லாரோட உதவியும் தேவை. அதனால கண்டிப்பா அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவோம். சீசன் 8ல நான் ரொம்ப லேசியா இருந்தங்கிறத விட எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. நானும் வெளில சுத்திட்டு வந்து வந்து லைவ் போடுவேன். பட் இந்த முறை வந்து உங்களோடவே இருப்பேன். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் தெரிக்க விடும். அதனால கவலைப்பட வேண்டாம். விஷ்ணு ரிவ்யூ வந்தா சூப்பரா இருக்கும், ஒன் டே போதும். விஷ்ணுவா? விஷ்ணு அவரோட இவங்க சௌந்தர்யா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சிஎஸ்கேவா? சிஎஸ்கே தொடர்ந்து 2 மேட்ச் தோத்துட்டாங்க. பேசுவோம், அது பேசுவோம். சௌந்தர்யாவை கூப்பிட்டுருக்காங்க, பட் கண்டிப்பா வருவாங்கங்கிற மாதிரி தான் நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவங்க கொஞ்சம் பிஸியா இருந்தாங்க. இப்போ நான் திரும்பவும் கேட்டிருக்கேன். கண்டிப்பா she will come to our channel one day. முகத்தை காட்டாம, முகத்தை காட்டி கூட பேசலாம், ஏன்னா தப்பு இருக்கு. முகத்தை காட்டி கூட பேசலாம். அவங்க வந்துட்டாங்கன்னா தெரிவிக்க விடுவோம் ஒரு நாளைக்கு. வந்தால் ஒரு வாரம் முன்னாடி அனௌன்ஸ் பண்ண. நானும் இந்த மாதம் பூரா பிஸி. அடுத்து 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் ஊர்ல, 13ஆம் தேதி வரைக்கும் ஊர்ல இல்லை. அடுத்து 25, 26, 27 ஊர்ல இல்லை. நடுவில் நிறைய வேலைகள். 17, 18, 19 இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய பிஸியா இருக்கிறதுனால இந்த மாசம் விட்டுறலாம்னு இருக்கேன். ஒருவேளை இந்த மந்த் எண்டோ அல்லது மே ஃபர்ஸ்ட் வீக்ல வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம்.
தெறிக்க விடலாம்ங்கிறாங்க ஜீவிதா. இல்ல அது என்ன காரணம் அப்படின்னா, நான் 7ல இருந்த இன்ட்ரெஸ்ட், 6ல இருந்த இன்ட்ரெஸ்ட்லாம் எனக்கு 8ல இல்லை. ஆக்சுவலா உண்மையை சொல்லணும் அப்படின்னா நானே கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷனா இருந்தேன். பட் அதெல்லாம் மாறிடும். இந்த முறை தெறிக்க விடுவோம், தெறிக்க விடுவோம். 9லாம் செம. நம்ம 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கண்டிப்பா நான் எழுதி கொடுக்குறேன். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணிடுவோம். இப்போ 25 தான் இருக்கும் இல்லையா, 24 சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தடவை கண்டிப்பா 1 லேக் மேலே போயிடும். ஏன்னா அதுக்கு நிறைய ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். பிராண்டிங் பண்ண போறோம், நிறைய பண்ண போறோம். நாங்கள் உங்களுடன் பங்கு கொள்வோம் சார். Thank you, தேங்க்யூமா, தேங்க்யூமா. நீங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் DC Vlog அசைச்சிக்க முடியாது. ஆமா, அதனால கலக்குவோம், கலக்குவோம். இந்த முறை ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றோம், ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றோம். நான் ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய போடலை இந்த தடவை. இப்போ இனிமேல் போட போறோம். இனிமேல் ஒவ்வொரு இதுக்குமே ஷார்ட்ஸ் பிரிச்சு போட போறோம். நம்ம டிஸ்கஷன் பண்றோம் இல்லையா, அதை தனித்தனி வீடியோவா போட போறோம். அப்படி நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். தம்பி சவுண்ட் அப் பண்ணிருக்காரு. அவரும் சவுண்டு, நம்ம சௌந்தர்யாவும் சவுண்டு தான். அவரு நிறைய ஒர்க் பண்ண போறாரு இந்த முறை. ஏன்னா அவர் வந்து நிறைய ஒரு நாளைக்கு ஒரு 10-15 வீடியோ ரெக்கார்டட் வீடியோவை இது பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி போடணும்னு சொல்லியிருக்கேன். அதனால நிறைய வரும், நிறைய வீடியோஸ் வரும். லக்ஷ்மி மேடம் தான் அந்த செலிபிரிட்டிஸோட பேச போறாங்க. அவங்க முகத்தை காட்டுவாங்களான்னு தெரியல, அது வேற கேட்கணும். வந்தாங்கன்னா அதை பண்ணிடுவோம். அது ஒரு பிளான் வச்சு இன்னைக்கு வந்து பேசுனாங்க லக்ஷ்மி மேடம். நான் வரணும்னு நினைச்சேன், என்னால் வர முடியல. எனக்கு ஏதோ இது நெட்டு, இந்த இஷ்யூ, நெட் இஷ்யூ. ஆமா, லக்ஷ்மி மேடம் தான். ஆமாம், அவங்க எப்போ நம்மளோட இருப்பாங்க. உங்க ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் போயிட்டாங்களா? அது அப்படி இல்லைங்க. அதாவது ஒரு விஷயம் விக்கி, வருஷம் வருஷம் புது புது ஸ்பீக்கர்ஸ் தான் வருவாங்க. புரியுதுங்களா? வருஷம் வருஷம் மாறும். நிலையா இருக்கிறது ஒரு 4-5 பேர் தான். அந்த நிலையா இருக்கிற 4-5 பேர் வந்துட்டு இருக்காங்க. வினோத் வருவார் அடுத்த வருஷம். வினோத் கண்டிப்பா வருவாரு. ஆமா, இர்பான் ரிஷி கூட பேசலாங்க, பேசுவோம், நாளைக்கு பேசுவோம். ஆமா, எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. அதாவதுங்க ஒரு சின்ன விஷயம் தாங்க. இவங்க இல்லைன்றதுனால DC Vlog குறைஞ்சி போறது கிடையாது, இதாட போறது கிடையாதுங்க. DC vlog keep on doing something to Bigg Boss viewers, அவ்வளோதான். அது வந்து கண்டிப்பா இருக்கும். அதனால don't worry. Soundarya on fire Sivasankar Jeevitha சொல்றாங்க. எஸ் சந்திராமா, welcome welcome சந்திராமா, எப்படி இருக்கீங்க? பாருங்க, நம்ம பாட்டு சேனலுக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு தூண் அவங்க. ஆமா, 4 தூண்ல அவங்க ஒருத்தங்க. ஆமா, வினோத் வந்து அவர் கொஞ்சம் பர்சனல் ரீசன்னால வரல. வினோத்லாம் வந்து தானே இந்த வாரம் இந்த வருஷம் தெருகி விட்டுருக்கோம். வினோத் நிறைய பேர் வருவாங்க அடுத்த வாரம். அடுத்த வருஷம்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ்க்கு நம்ம நேரம் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நிறைய பேர் வர போறாங்க. அதை எப்படி ஸ்பிளிட் பண்ணி கொடுக்க போறோம் அப்படின்னா, லட்சுமி மேடம் லைவ் பண்ணுவாங்க, நான் பண்ணுவேன். அப்புறம் டே, அதான் இந்த செலிபிரிட்டிஸ் ரிவ்யூ வந்து நைட்ல பண்ணலாமா இல்லை டேல பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் அனௌன்ஸ் பண்றோம். DC Vlog வேற லெவல்ல இருக்கும் அடுத்த வருஷம், நீங்க பாருங்க. ஹாய் அனுசியா, வாங்க, welcome Anusiya. Lakshmi madam எப்படி இருக்கு? சூப்பரா இருக்காங்க. இன்னைக்கு கூட லைவ் போட்டாங்களே, நீங்க பாக்கலையா? நீங்க லைவ் வந்தாங்க, என்னால லைவ்ல வந்து பேச முடியல இன்னைக்கு.
கண்டிப்பா இன்னொரு நாள் வரேன் நான். வினோத், திவ்யா கூட கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க. ஏன்னா பையனை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு நேரம் இல்லை. நான் கூட அவங்களை கூப்பிட்டேன் இந்த வருஷம். கொஞ்சம் பையனை பார்க்கறதுக்கே நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் வருவாங்க, அவங்க எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. நான் தான் ஃப்ரீயா இருக்கும்போது வர சொல்லியிருக்கேன் எல்லாரையும். ஆமாம். அதாவது புது கல்லு பழைய மொந்த அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழைய குடுவை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் DC Vlog வந்து பழைய குடுவை தான். ஆனால் அதில் புது புது கல்லை ஊற்றிக்கிட்டே இருப்போம், பாலை ஊற்றிக்கிட்டே இருப்போம். அதனால புதுசு புதுசாக வரும் வருஷம் வருஷம். கவலையே படாதீங்க. அடுத்த வருஷம் புதுசாக ஒரு 10 பேர் வருவாங்க. So don't worry. Last சீசன்ல 10 ஸ்பீக்கர்ஸ் லைன்ல இருப்பாங்க. இப்பவும் இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. ஷஹாபுதீன் தான் தனியா ஒரு, அதாவது என்ன சொல்றது, பிரிவினை வாங்கிட்டு போயிட்டாங்களே, அவ்வளவுதான். அவங்களுக்குலாம் டாடா பாய் பாய் தான், என்ன பண்ண முடியும். அது அவங்க எல்லாம் ஒரு சிலர் தப்பா நினைச்சுக்கிறாங்க, நான் ஏதோ வந்து டூப்ளிகேட் அக்கௌண்ட்ல போய் ஏதோ ஒரு கமெண்ட் போட்டேன் அப்படின்னு. என் லைஃப் டைம்ல எந்த ஒரு இடத்துலயும் சரிங்க, நான் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்றேன், DC Vlog கண்டிப்பா அவங்க எல்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட லைஃப் டைம்ல ஒரு டூப்ளிகேட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஒரு கமெண்ட் போட்டதே கிடையாது. நான் என்னோட அம்மா மேல கூட சத்தியம் பண்ணுவேன், நான் பண்ணி இருக்கேன்னு கூட வச்சுக்கோங்க. பட் அந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேன். எனக்கு அது வேலையும் கிடையாது. எனக்கு அதை பத்தி யோசிக்கிறது கூட டைம் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து அபத்தம், அவ்வளவுதான். என்ன பண்றது? அதாவது தவறாக புரிந்து கொண்டவர்களை வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களா திருந்தி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதுதான். ஆமா. இந்த சீசன் உங்க ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் தான் ஷோ ஓனர்ஸ், ஷோ ரன்னர்ஸா கண்டிப்பா எல்லாரும் வந்துருவாங்க. வினோத் வந்தாலே ரைட் ஹேண்ட் தானே. வினோத் இருக்காரு, லட்சுமி மேடம் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எல்லாரையும் உள்ள கொண்டு வந்துருவோம் உடனே. திரும்ப அதாவது புலி பதுங்கிறது வந்து பாயறதுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடிச்சு துவம்சம் பண்ணிடும் விடுங்க. சீசன் 9 வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு இதா இருக்கும், எப்பவுமே கலக்கிடும் விடுங்க. அதனால don't worry, be happy. Okay guys, கண்டென்ட்டே இல்லாம நம்ம எவ்வளவு நேரம் பேச முடியுதுன்னா பாருங்களேன். இங்கே மற்றவங்களெல்லாம் காணோம். திவ்யா விசாரிச்சா கண்டிப்பா கண்டிப்பா நானே அவங்கள்ட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுங்க, நானும் பேசணுங்க. அவங்க கொஞ்சம் பிஸியா இருக்கேன்னு சொல்லும்போது நம்ம தொல்லை பண்ண வேண்டாம் அப்படின்றதுதான். ஹாய் தனுஷ்யா, தனுஷ்யா வாங்க, எப்படி இருக்கீங்க? தனுஷ்யா, அபிநயா, ஏகப்பட்ட பேர். இப்ப தனுஷ்யாலாம் ஃப்ரீயா தான் வந்து பேசுவாங்களே, அவங்களும் நம்ம ரெகுலர் ஸ்பீக்கர் ஆயிட்டாங்க. நிறைய பேர் இருக்காங்க. பிக் பாஸ்லாம் வந்துருவாங்க எல்லாரும் உள்ள. ஆமா. இர்ஃபான் இஷ்யூ மட்டும் என்ன சொல்லுங்க? அதாவதுங்க, கார்ல ஏதோ ஃப்ரீ இது கொடுத்துருக்காங்க மக்களுக்கு. மக்கள் எப்பவுமே இப்ப கார் லைட்டா மூவ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம், ஓடி வந்து புடுங்குவாங்க வாங்குவாங்கிறது வந்து சகஜம். அவங்கள கேவலப்படுத்தி பேசிட்டாரு அப்படிங்கிறது வந்து அவர் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. நாளைக்கு நம்ம அந்த டாபிக் பேசலாம். இன்னைக்கே பேசலாம்னு நினைச்சேன். சரி, இதுல கொஞ்சம் நான் எமோஷனல் ஆயிட்டங்கிறதுனால இந்த டாபிக் இன்னைக்கு பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி தான், வேற ஒண்ணும் இல்லை. ஜாக் கூப்பிடலையா? கண்டிப்பா அனுஷா, நீங்க சொல்லி கூப்பிடாம இருப்போமா? இல்லைங்க, அவங்க ஒரு நம்பர் கொடுத்தாரு, விக்கி தான் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். பட் அந்த நம்பர் ஒர்க் ஆகலைங்க. பட் நான் இவங்க சௌந்தர்யா மூலமாகவே ஜாக்குலின் நம்ம ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பா ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பா ட்ரை பண்ணுவோம்.
நம்ம கோவா கேங்கே கூப்பிடலாம். பட் வேற வேற நாள்ல கூப்பிட்டாதான் நமக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பா நான் கூப்பிடுறேன், கண்டிப்பா கூப்பிடுறேன். வேற எல்லாருமே கூப்பிடலாங்க, கூப்பிடலாங்க. இர்ஃபான் மேட்டர் பேச நாளைக்கு பேசுவோம் விக்கி, நாளைக்கு நிச்சயமா பேசுவோம், நிச்சயமா பேசுவோம். Anyway guys, thank you all. நான் வந்து ரொம்ப போர் அடிக்க வேண்டாம்னு நினைச்சேன். பட் எனக்கு கிடைச்ச பரிசை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறது தான். இதுக்கு நீங்க எவ்வளவு பேர் ஆதரவளித்த எல்லா நல் உள்ளங்களுக்கும் நன்றி. சாப்பிட்டேன் சதீஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க, welcome welcome. எனக்கு வந்து அந்த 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 கொடுத்த பேனா வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வாயிடுச்சா, சரி அது சொல்லிடலாமே அப்படின்னு தான் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நிகழ்வுகளையும் நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். எல்லாருக்குமே வந்து யாருக்கு போர் அடிக்குதுங்கிறீங்களா? எல்லாருக்கும் தான். விக்கியை தவிர மற்ற எல்லாருக்கும் போர் அடிக்கும். ஒரு டாபிக் எவ்வளவு நேரம் தான் பேச முடியும்? மணிக்கணக்கில் பேச சொல்றீங்க. ஆமா, சதீஷ் எப்போ வந்துட்டாரு அவரு? முதல் 3 கமெண்ட்ல இருக்காரு அவரு. ஆமா, அதாவது மக்களுக்கான ஒரு இதா இருந்துச்சு அப்படிங்கிறது தான் எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஸோ கண்டிப்பா இதை வந்து சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் எனக்கு இருக்கு, அதனால சொல்லிட்டேன். எனிவே கைஸ், நோ போர் அப்படிங்கிறாங்க ஜீவிதா. நான் பேசினா போர் அடிக்காது அப்படின்னு தான், அது வேணா உண்மைதான். எவ்வளவு நேரம் நானும் அதாவது ஒண்ணுமே இல்லாத டாபிக் எவ்வளவு நேரம் பேச முடியும்? Great gift sir, you deserve it. Thank you, thank you Chandramma. அதுதான், அதாவது இல்லை அவரு என்ன சொல்லிட்டு போயிரு, இது வந்து அவர் DC சார்ட்ட கொடுத்துருப்பான்னு எப்பயோ அவர் உடம்பு சரியில்லாதப்போ சொல்லியிருக்காரு. அந்த பையனும் மறந்துட்டார், நானும் மறந்துட்டேன். எனக்கு தெரியாது, எனக்கு மேட்ரே தெரியாது இல்ல. திடீர்னு கூப்பிட்டு கொடுக்கவே எனக்கு ஒரு ஷாக்கிங் தானே. அதனால அதை விலை மதிக்க முடியாத ஒரு சொத்தா வச்சுக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. கண்டிப்பா thank you, thank you Chandramma. போர் அடிச்சா நாங்களும் போயிருவோம், you continue. அடப்பாவி, ஏய் என்னெல்லாம் என்ன வாடுறதுலேயே இருக்காப்ல விக்கி. இர்ஃபான் கண்டென்ட்டா? இர்ஃபான் கண்டென்ட், நம்ம இர்ஃபான் கண்டென்ட்னு போட்டு பேசாதான் யூடியூப்ல பாப்பாங்க. நீங்க ஏதோ ஒண்ணுல போய் இர்ஃபானை பத்தி பேசுனீங்கன்னா பெருசா வியூஸ் வராது கண்ணு. அதுதான் எங்க விக்கி டைம் இல்ல, டைம் இல்லையா அவருக்கும். Congratulation DC vlog gift. Thank you, thank you Jeevitha. எனக்கு ஜென்ரலாவே ஒரு எமோஷனல் இது இருக்கும். எங்க அப்பா வந்து என்னோட இறுதி நாட்கள் நானே அவர்கிட்ட சண்டை போட்டிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். அவர் இல்லாத நாட்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த அப்பாவோட பாசம் அப்படிங்கிறது வந்து எனக்கு நான் ஒரு 6 மாசம் கழிச்சு எழுதேன். நான் கூட யார்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள் முன்னாடி கூட. 6 மாசம் கழிச்சு எனக்கு ஒரு தார தாரையா கண்ணீர் வந்தது. காரணம் என்னன்னா, நம்ம அதாவது இப்ப இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசை வரும் இல்லையா, அது எல்லாருக்குமே வரும். அப்பா அம்மா இருக்கும்போது நமக்கு பெருசா இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அம்மா கூட இருக்காங்க, நான் வாரத்துல ஒரு நாள் என்னம்மா சொல்லுமா, சாப்பிட்டியா, என்ன பண்ற அப்படின்னு கேட்டு வச்சிருவேன். பட் அவங்கள்ட்ட நீண்ட நேரம் பேசணும், அவங்களோட நான் ஒண்ணும் இல்லை, ஊருக்கு போனேன்னு வச்சுங்களேன், நேரா எங்க வீட்டுக்காரம்மா கால் பண்ணுவாங்க, இவன் எதுக்கு வந்திருக்கிறான் இருக்கிற வேலையை பார்க்காம அப்படிம்பாங்களா. எனக்கு அதே வெறுப்பாயிடும், என்னடா அது இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு விருப்பு வெறுப்பை தாண்டி தான் அந்த விஷயங்கள்லாம் பண்றோம். அதனால கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கும், என்ன பண்றது.
நான் தூணெல்லாம் இல்லை, நீங்க தான் எங்களுக்கு குரு. இல்லைங்க, பாட்டு பாடுறதுல நீங்க 4 பேர்ல நீங்க ஒரு தூண் இல்லை. ஆமா, நீங்க நாராயணன், சுதர்ஷன் எல்லாம் தூண்கள் தானே. பிரசன்னா வேற காணும், பிரசன்னா கூட பேசணும், நான் ரொம்ப நாள் ஆச்சு. I have to speak with Prasanna. வேற ஒரு வேலையும் இருக்கு அவர்கிட்ட, கண்டிப்பா பேசுறேன். DC vlog meet இல்லையா சார்? லாங் டைம் ஆயிடுச்சு. ஆமா விக்கி, கண்டிப்பா பண்ணணும் விக்கி. நம்ம இவரு சதீஷ் கூட கேட்டாரு, நிறைய பேர் கேட்டாங்க, ஸ்ரீ கேட்டிருக்காங்க, எல்லாருக்காகவும் பண்ணணும். நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், வேற ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்ல பிஸியா இருக்கேன். முடிச்சு கண்டிப்பா அந்த மே ஜூன்ல வச்சிடலாம். கண்டிப்பா சர்ப்ரைஸா ஒரு நாள் நல்ல இடத்துல, சூப்பரான ஒரு இடத்துல DC vlog meeting வச்சு அதை ஸ்பான்சர் பண்றதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. இப்போ நான் தான் டைம் இல்லாமல் சுத்திட்டு இருக்கேன். கண்டிப்பா பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவோம். கண்டிப்பா ஐடியாஸ் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, அதையும் பண்ணுவோம். உங்களுக்காக இது பண்ணா, இது கூட பண்ணாட்டி எப்படி? குரூப்ல ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. தேவையற்ற சந்தேகங்கள், அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அது பிரச்சனை. அதாவது 4 பேர் சேர்ந்தா பிரச்சனை இல்லாமல் எங்க இருக்கும், ஏதாவது வரதான் செய்யும், பண்ணிட்டு தான் இருக்கும். So problem, all problem solved, அவ்வளோதான். ஓகே, கண்டென்ட்டே இல்லாமல் இன்னைக்கு 24 நிமிஷம் பேசிட்டேன்னா பரவாயில்லையே. சும்மாவே போட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கலாம் போல இருக்கு. Very good, very good. Anyway guys, thank you, thank you all. So என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம லைஃப்ல நடக்கிற தவறுகளை சரி செய்துட்டு கரெக்டாக போனாலே எல்லா விஷயங்களும் சரியா போகும்னு எனக்கு ஒரு மயான அமைதியா இருக்கு. இல்லை, அது ஆனாலும் பிஸியா இருப்பேன். பிக் பாஸ் வந்தப்ப எல்லாரும் பிஸியா இருப்பாங்க. ஜென்ரல் டாபிக் கூட நம்ம பேசலாம். பட் எனக்குமே டைம் இல்லைங்க. நான் எப்பவுமே குரூப் பக்கம் வரமாட்டேன், உங்களுக்கு தெரியும். நான் அப்பப்போ சும்மா ஒரு குட் மார்னிங், குட் ஈவினிங் போடுவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் பெருசாக எதுவும் போடுறது இல்லை. பட் அதெல்லாம் தாண்டி நட்பு ரொம்ப முக்கியம். தஞ்சாவூர் எப்போ வருகிறீர்களா? பாருங்க, எல்லாருக்கும் நான் டைம் கொடுக்கணும் கண்டிப்பாக. எலெக்ஷன் இதுக்காக வரணும்ல, சேனல் 2ஏக்காக வரணும்ல. கண்டிப்பாக வருவேன், கண்டிப்பாக வருவேன். வருகிறேன், விரைவில் விரைவில் வருகிறேன். நிறைய நிறைய தயார் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கெல்லாம் பண்ணிட்டு கண்டிப்பாக வரேங்க, கண்டிப்பாக வரேன். விரைவில் மே ஜூன் ஜூலைக்குள்ள வரேன், கண்டிப்பாக வரேன். ஆஃப்டர் பிபி எல்லா பர்சனல் கனெக்டும் கனெக்ட்ல இருந்தாங்களா? ஓகே ஓகே. இதுக்கு சில காரணங்கள். சௌந்தர்யா she award சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க. இல்ல அவங்க வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. நானும் கொஞ்சம் ப்ரெஷர் போட்டிருக்கேன், அதனால கண்டிப்பா வருவாங்க. உங்க அக்ரெசிவ் டாக் எதுக்கு தெரியலையா? பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு தான், வேற என்ன. அதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, முடிஞ்சிருச்சு. இனிமேல் எல்லாமே எல்லாமே சரியாகும். எல்லாரும் சந்தோஷமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே கைஸ், வேற என்ன இருக்கு அப்புறம்? Anyway, thank you, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட நாளைக்கு வர்றேன். நன்றி மக்களே.